அனைவருக்கும் வணக்கம். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை நடப்பு கூட்டத் தொடரில் கொண்டு வருவதற்காக மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. தற்போது குளிர்கால கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தொடரில் ஒரே நாடு ஒரே மசோதா கொண்டு வரப்படும். அது குறித்து விவாதமும் நடைபெறும் என்று அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அதன் பிறகு அதை ஆய்வு செய்ய வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வைக்கும். அதன் பிறகு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி பாராளுமன்ற கூட்டு நடவடிக்கை குழுக்கு அனுப்பப்பட்டு முழுவதுமாக விவாதம் செய்யப்பட்டு அதன் பிறகுதான் நிறைவேற்றப்படும். இதற்கிடையில் பல்வேறு அரசியல் கட்சிகளும் சமூக அமைப்புகளும் அரசியலில் நிபுணத்துவம் வாய்ந்தவர்களும் பொதுமக்களும் தங்களுடைய கருத்தை தெரிவிக்கலாம் என்ற வகையிலும் கருத்துக்கள் கேட்கப்படும். இதன் பிறகே இவை நிறைவேற்றப்படும் என்பது ஒரு நடைமுறையில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் மாநில கட்சிகள் மற்றும் காங்கிரஸ் கட்சி போன்றவையெல்லாம் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதற்கு ஆலோசனைகளையும் பரிந்துரை செய்ய வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோயங்கா அவர்கள் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில் ஒரு உயர்மட்ட குழுவானது அமைக்கப்பட்டு அதன் பரிந்துரைகளை அளித்துள்ளது. அதன்படியே ஒரே நாடு ஒரே தேர்தல், அதாவது மக்களவைக்கும் அனைத்து மாநில சட்டமன்றங்களுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தப்படும். இரண்டாவது கட்டமாக மக்களவைத் தேர்தல் முடிந்த பிறகு நூறு நாட்களுக்குள் உள்ளாட்சி தேர்தல்கள், மாநகராட்சி, நகராட்சி, பஞ்சாயத்து தேர்தல்களும் நடத்தப்படும் என்று இந்த மசோதா தெரிவித்துள்ளது. அதாவது மக்களவை மற்றும் அனைத்து மாநில சட்டமன்ற தேர்தல் மட்டுமல்லாது அனைத்து மாநிலங்களிலும் உள்ள பஞ்சாயத்து, அதாவது உள்ளாட்சி தேர்தல்களும் நூறு நாட்களுக்குள் நடத்தி முடிக்கப்படும் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளன. இது குறித்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார்கள். இந்த சட்டமானது மிகவும் கொடூரமானது, டிரக்கோனியன் லா என்று தெரிவித்துள்ளார்கள். அதேபோல் நடைமுறையில் சாத்தியமில்லை என்றும் இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது, மாநில மக்களின் குரல்களை இதை அழித்துவிடும் என்பதாக அவர் கடும் விமர்சனம் செய்துள்ளார்கள். பொதுவாகவே இந்த சட்டமானது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானதா என்ற கேள்விக்கான பதில், ஏற்கனவே இந்தியாவில் மக்களவைத் தேர்தலும் அனைத்து சட்டமன்ற தேர்தல்களும் ஒரே நேரத்தில் நடைபெற்றுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் தேர்தல் நடந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு வரையிலும் மக்களவைக்கும் அனைத்து மாநில சட்டமன்றங்களுக்கும் ஒரே நேரத்திலே தேர்தல் நடந்த பொழுது அது கூட்டாட்சி தத்துவத்திற்கு சரியானது. அரசியல் சாசன சட்டப்படிதான் அந்த தேர்தல் நடந்துள்ளது. ஆனால் பின்னால் தொங்கு சட்டமன்றம் ஏற்பட்ட காரணத்தினாலும் ஆட்சிகள் கவிழ்ந்ததாலும் சில தேர்தல்கள் நடத்த வேண்டி வந்த நிலையில் தற்பொழுது மக்களவைத் தேர்தலுக்கும் மாநில தேர்தலுக்கும் இடைவெளி ஏற்பட்டு தேர்தல் என்பது நடைமுறையில் அடிக்கடி நடக்கின்ற நிகழ்வாக மாறிவிட்டன. மக்களவைத் தேர்தல் இருபத்தி நான்கு ஜூன் மாதம் வாக்குகள் எண்ணி முடிக்கப்பட்டன. அதன் பிறகு ஜம்மு காஷ்மீர் தேர்தல் நடந்தது. அது முடிந்த பிறகு ஹரியானா, அதன் பிறகு மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட், இப்படி ஒவ்வொரு தேர்தலாக நடத்தப்படுகின்ற பொழுது ஒரு செலவானது மிக அதிக அளவில் செய்ய வேண்டியுள்ளது. மாநில அரசுகளும் மத்திய அரசுகளும் செய்ய வேண்டிய சூழ்நிலையானது உருவாகியுள்ளது. இதை தவிர பணியாளர்களை மிக பெருமளவில் அவர்கள் ஒரு இடத்திலிருந்து மற்ற இடத்திற்கு காவலர்கள் பணியாளர்களும் செல்ல வேண்டிய நிலை ஏற்படுகிறது. எனவே இவை அனைத்தும் தவிர்க்க வேண்டும். அதே நேரத்தில் மக்கள் நல திட்டங்களும் பாதிக்கப்படுகிறது. செயல்படுத்துவதில் தாமதம் ஏற்பட்டு தேர்தலிலேயே கவனம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்படுகிறது என்பதற்காகத்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் அமுல்படுத்தப்படும் என்று மத்திய அரசானது தெரிவித்துள்ளது. இதில் குறிப்பாக ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையிலான குழுவானது பதினெட்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறு பக்கங்களில் பரிந்துரை செய்துள்ளது. இதில் மக்களவைக்கும் அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தி முடித்துவிட்டு நூறு நாட்களுக்குள் உள்ளாட்சி தேர்தலையும் நடத்தப்பட வேண்டும். இது எப்படி நடைமுறையில் சாத்தியமாகும் என்றால், இது மக்களவையிலும் மாநிலங்க அவையிலும் மூன்றில் இரண்டு பங்கு ஆதரவுடன் நிறைவேற்றப்பட வேண்டும். அதன் பிறகு பதினைஞ்சு மாநிலங்களின் ஆதரவானது இந்த சட்ட திருத்தத்திற்கு வந்தால் மட்டுமே நடைமுறைப்படுத்த முடியும். அதை தவிர அரசியலமைப்பு சட்டத்தில் முக்கிய திருத்தங்களாக பதினெட்டு திருத்தங்கள் செய்ய வேண்டியுள்ளது. அதில் குறிப்பாக சட்டப்பிரிவு எண்பத்தி மூணு, எண்பத்தஞ்சு ரெண்டு பி, நூற்றி எழுபத்தி நாலு ரெண்டு பி, முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, எழுபத்தைந்து மூன்று. இதை தவிர மக்கள் பிரதிநிதித்துவ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோராவது சட்டமும் திருத்தப்பட வேண்டும் என்று அவைகள் பரிந்துரை செய்துள்ளன. இதில் சாதகம் என்னவென்றால், ஒரே நேரத்தில் தேர்தல் நடப்பதால் செலவுகள் குறையும், மக்கள் வாக்குப்பதிவு அதிகரிக்கும், நலத்திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்த முடியும் என்று பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் மாநில கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றன. அதாவது ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவது மத்தியில் ஆட்சியில் இருக்கின்ற கட்சிக்கே சாதகமாக அமையும். எனவே அவைகள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றன. மம்தா பானர்ஜியை பொறுத்தவரை நான் இதை முழு மூச்சுடன் எதிர்ப்பேன், மத்திய அரசின் சர்வாதிகாரத்திற்கு அடிபணிய மாட்டேன் என்று அவர் ஒரு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்துள்ளார். ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவித்த கருத்தானது முற்றிலும் வேறாக இருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தலை அவர் எதிர்க்கிறார். அதே நேரத்தில் ஒரே நாடு ஒரே கல்வி என்பதை அமுல்படுத்தப்பட வேண்டும், அதேபோல் ஒரே நாடு ஒரே மருத்துவ சேவை அமுல்படுத்த வேண்டும் என்று கூறுகிறார். இதையும் சில மாநில கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. கல்வி என்பது மானிய மாநில பட்டியல் என்று குறிப்பிடுகையில் கெஜ்ரிவால் தேசிய அளவில் ஒரே கல்வி வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைத்துள்ளார். எப்படி இருப்பினும் இந்த சட்ட மசோதாவானது தாக்கல் செய்யப்பட்ட பிறகு நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் விவாதிக்கப்பட்ட பின்பே வரும் காலங்களில் நிறைவேறும் என்று தெரிகிறது.